போடுவாரே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு கிளம்பிடுவீங்க, நானும் கிளம்போன்னு. பாப்பா சாப்பாடு ரெடியா?
ரெடி ஆயிடுச்சுங்க.
என்னென்ன சாப்பாடு?
தக்காளி கத்திரிக்காய் கடைசல்,
ஆ, அப்புறம் வேலைக்கு போன பு புருஷனுக்கு ஏதோ ஒரு கறி ஒரு முட்டை வேக வச்சு கொடுக்கலாம்ல.
சாப்பாடு, தயிர். அடுப்புக்கறியாங்க.
ஆ, ஆட்டுக்கறி. ஆ, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேலைக்கு போகிறா, ஏதோ ஒரு முட்டை வேக வச்சு கொடுத்தா கொஞ்சம்.
என்ன ஒரு நாளைக்கு வேலைக்கு போயிட்டு வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன், நான் டெய்லி வேலைக்கு போறேனே.
ஒரு நாளைக்கு தான் போனாமா. அவங்க டெய்லி வேலைக்கு போகிறாங்களாம்மா, நான் ஒரு நாள் தான் போகிறேன். நான் இன்னும் ரெகுலராக போக முடியல, டெய்லியும் போவேன். சத்து வேலைன்னா கமெண்ட் போடுறீங்க, நீங்கள் பிஸியாக இருக்கிறீங்க, இருந்தும் போடுறீங்க. உங்கள் கமெண்ட்டு என்னால் படிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா, நேற்று வேலை செஞ்சுட்டு வந்தோடனே தனிக்கேன்னு வேறு லோடு கொண்டோன்னு பண்ணால் என்னால் கமெண்ட் பண்ண பதில் அளிக்க முடியல. கொஞ்சம் லேட்டாகு, கொஞ்சம் ப பொறுமையாக இருந்துக்குங்க. சரி, நீ குளிக்கிறே, நான் குளிக்கிட்டேன்.
நான் போய் ரெடி ஆகுறேன்.
சரிப்பா, நீ ரெடியாகு. டக்குன்னு ரெடியாகும்னு பாப்பா, நானும் கிளம்பணும். நானும் நீ இன்னும் கிளம்பணும். நீ கேனில் எல்லாத்துக்கும் காலையில் எந்திரிச்சு போனேங்க வீட்டுக்கு, எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. நான் வெளியில் கேட்டுக்கு முன்னாலேயே வச்சுட்டு வந்துட்டேன். நம்மளுக்கு நேரமாச்சுன்னு நம்ம நேரமாகவே எந்திரிச்சிட்டோம். அப்புறம் அவங்க எந்திரிக்கவே இல்லைங்க ஒன்று. அதனால் கேட்டுக்கு முன்னாலேயே கேன கேட்டுக்கு முன்னாலேயே வச்சுட்டு வந்துட்டுங்க. இன்றைக்கி எங்கள் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா டென்த்து ரிசல்ட் வருது. நீ எவ்வளோ மார்க் எடுப்பான்னு கொஞ்சம் மனசுக்குள்ளே திக் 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 திக்குன்னு இருக்குது. மாநிலத்தளவு முதல் மதிப்பெண் எடுப்பாளா அப்படிங்கிறதும் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்குது. கண்டி கண்டிப்பாக நல்ல மார்க் எடுப்பாள் எங்கள் பாப்பா. படிக்கிறாங்க நல்லா. சரி, ரிசல்ட்டு வந்தால் தான் தெரியுங்க. நீ பத்து மணிக்கு வருங்கிறாங்க மார்க் எவ்வளோன்னு. வந்துச்சுன்னா எனக்கு ஒரு சந்தோஷம். அப்புறம் நான் மார்க் வந்தால் பார்த்தீங்கன்னா நான் வேலை செய்கிறப்ப எல்லாம் கேக்கு கேட்டிருக்கிறாங்க. கேக்கு வேறு வாங்கிட்டு வ வாங்கி கொண்டு போய் கொடுக்கணும்.
ம் ம் சரி சரி,
என்ன சரி ஃப்ரெண்ட்ஸ், நீ போய் நான் ரெடி ஆகிறேங்க. நீ ரெடியானாத்தான் மணி ஏழே கால் ஆகிப்போச்சு. நீ குளிச்சுட்டு சாப்பிட்டு கிளம்புறதுக்கு நேரம் சரியாக இருக்குது. அப்புறம் வீடியோலாம் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாம் பண்ணுவாங்க வைங்க.
சரிங்க, வீட்டில் நேரமாச்சு. எல்லாத்துக்கும் பாய்.